ஹாய் ஆல், வணக்கம் and welcome back to my channel. நம்ம சேனலில் Law of Attraction பற்றி பார்த்துட்ருக்கோம். என் பேர் priyavengat. இந்த பிரபஞ்சம் நம்மள்ட்ட என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நம்பிக்கையுடன் முதல் படியில் ஏறுங்கள், படிகள் முழுவதையும் பார்க்க தேவையில்லை, முதல் படியில் மட்டும் ஏறுங்கள் அப்படின்னு the secret அப்படிங்கிற மூவில இதை பத்தின ஒரு தெளிவான விளக்கம் சொல்லியிருக்கிறாங்க. அதை பத்தின வீடியோ தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நமக்குன்னு சில குறிக்கோள்கள் இருக்கும் இல்லைங்களா? அந்த குறிக்கோளை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதை நோக்கி நம்ம போகணும். அப்படி போகும்போது இது நடக்குமா நடக்காதா, இது என்னால முடியுமா முடியாதா அப்படின்னு எந்த ஒரு எதிர்மறை எண்ணத்தையும் வச்சுக்கிட்டு போகக்கூடாது. தைரியமா நம்ம அதுக்கான வேலையை செய்ய தொடங்கணும். நம்பிக்கையுடன் இது என்னால முடியும் அப்படின்னு மனசார நினைச்சிட்டு முதல் படியில தயங்காம காலடி எடுத்து வைக்கணும். அப்படி காலடி எடுத்து வைக்கும் போது கண்டிப்பா நம்மளால நம்மளுடைய வெற்றியை அடைய முடியும். இப்பதான் முதல் படியில ஏறி நிக்கிறீங்க. நின்ன உடனே என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, இன்னும் நான் நினைச்சது நடக்கலையே அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சிடுவோம். நம்மள பல பேரு இப்படி தாங்க நினைச்சிட்டு இருக்கோம். அப்ப என்ன ஆகும்னா, நமக்குள்ள எதிர்மறையான எண்ணம் தோன்ற ஆரம்பிச்சிடும். நம்மளுடைய எதிர்மறை எண்ணங்கள் தான் நம்மளுடைய இலக்கை அடைய விடாம இருக்கிறதுக்கான முதல் எதிரி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு இப்படிப்பட்ட எதிர்மறையான எண்ணங்கள் வரும்போது நீங்க இப்ப நான் சொல்ல போற இந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா உங்க மைண்ட் செட் சேஞ்ச் ஆகும். இந்த ட்ரிக்கை நீங்க ஃபாலோ பண்ணும்போது உங்களுடைய எதிர்மறை எண்ணங்கள் மாறி நேர்மறை எண்ணத்துக்கு நீங்க போயிடுவீங்க. அப்போ உங்களுடைய இலக்கை ஈஸியா அடையிறதுக்கான சான்ஸ் ரொம்ப அதிகமாகவே இருக்கு. அது என்னன்னா, இந்த மாதிரி நேரத்துல நீங்க இப்படி யோசிச்சு பாருங்க. நீங்க நைட் நேரத்துல கார்ல டிராவல் பண்ணி போயிட்டு இருக்கீங்க. அந்த காரோட லைட் வெளிச்சம் எவ்வளவு தூரத்துக்கு தெரியும்னா 100 இல்லைன்னா 200 அடி தூரம் தான் தெரியும் இல்லைங்களா? ஆனா அந்த லைட் வெளிச்சத்தை வச்சு நாம எங்க போக போறோமோ அந்த இடத்த ஈஸியா அடைஞ்சிடலாம். அப்போ அந்த நேரத்துல நமக்கு தெரிய வேண்டியது என்ன? 100 இல்லைன்னா 200 அடி தூரம் மட்டும்தான். ஏன்னா நமக்கு தெரிய வேண்டியது அடுத்த 200 அடி மட்டும்தான் இல்லைங்களா? அப்படிதாங்க நம்ம வாழ்க்கையும் நம்ம கண்ணு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சமா விரிஞ்சுக்கிட்டே வரும். அடுத்த 200 அடி நம்ம கண்ணு முன்னாடிக்கு தெரியும், அதுக்கு அடுத்த 200 அடி நம்ம கண்ணுக்கு தெரிய வரும் அப்படின்னு நம்பினா போதுங்க. அப்படி நம்பும்போது தான் நம்மளுடைய வாழ்க்கை நம்ம கண்ணு முன்னாடி விரிஞ்சுக்கிட்டே வரும். அது நாம அடைய விரும்புகிற இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்துடுங்க. ஏன்னா நாம தான் அங்க போகணும்னு ஆசைப்பட்டோம் இல்லைங்களா?
அப்போ நம்ம பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, நம்மளுடைய இலக்கை தீர்மானிச்சுட்டு அதை நோக்கி போகணுங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி தாங்க நம்மளுடைய வாழ்க்கையும் கொஞ்சம் கொஞ்சமா விரிய ஆரம்பிச்சிடும். நம்மளுடைய இலக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா விரிய ஆரம்பிச்சு கடைசியா நம்மளுடைய இலக்கை அடைய முடியுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Thank you to all. Thank you to universe.